மூளை சரியில்லாததுனால அவனுடைய சூழ்நிலை பாதுகாக்கணும், ஒரு டம்ளரை கூட அங்கிருந்து எடுத்து வைக்க முடியாது. எத்தனையோ பேர் மூளை சிதைவால் பாதிக்கப்பட்ட மக்களை நம்ம பார்த்துருக்குறோம், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு ஒரு சகோதரியை பார்க்குற, பிளாட்ஃபாரத்தில் படுத்திருக்குது, மூளை பிசகி படுத்திருக்குது. படுக்கும்போது பசி தாங்க முடியல போல இருக்கு, என்ன சாப்பிடணும்னு தெரியல. எப்போதோ கொடுக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு பக்கமாக கொட்டி வச்சிருக்குது. அது காஞ்ச நிலையில் இருக்குது. அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அந்த காஞ்ச சாப்பாடு இருக்குது பாருங்க, அந்த காஞ்ச அந்த பிளாட்ஃபாரத்தில் கொட்டுன அந்த சால்னா அந்த சாப்பாடு, அதை சுரண்டி சுரண்டி வாயில் வச்சு சாப்பிடுது. அப்படியே இருப்பு கொள்ளலை, கொஞ்சம் கூட நிற்க முடியல. என்னை படைத்தவன் என் மீது எவ்வளவு ரஹமத் செஞ்சிருக்கிறான், நான் நன்றி கெட்ட நாயினும் கீழானவனா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணப்பாடோடு கண்ணீரோடு அந்த இடத்துல இருந்து விடைபெற்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தை மூமின்களுக்கு பெரிய வரமாகவும் பெரிய நியமத்தாகவும் தந்திருக்கிறார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெரும் துயரம். அதே போல உள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குறிப்பாக மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெரும் துயரத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்று விடுகிறது. சகோதரர்களே, மனப்பிறழ்வு உள்ளவனுக்கு மனவாழ்க்கை அமைவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. மனப்பிறழ்வு உள்ளவன் அந்த குடும்பத்தாரால் உதாசீனப்படுத்தப்படுகிறான். மனப்பிறழ்வு உள்ளவன் அவனுடைய நிலைமை பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு சமூகத்தாலும் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு, இழிவாக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகிறான். அல்லாஹு தாலா மூளையில் பலவிதமான நியாமத்துக்களை வைத்திருக்கிறார். பல நரம்புகள் சேர்ந்த ஒரு கலவைதான் மூளை. அந்த நரம்புகளில் ஒன்று பலகீனமடைந்தாலும் மனிதனுடைய சிந்தனை திறன் பாதிக்கப்படுகிறது, செயல் திறன்கள் முடக்கப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூளையின் நரம்பு பாதிப்பால் எத்தனையோ நோய்கள் வருகின்றன சகோதரர்களே. ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய உடம்பு அப்படியே ஒரு மாதிரி ஒரு பக்கம் மரத்து போய் செயலற்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலை மூளையினால தான் ஏற்படுது. அதே போல கண்ட மணிக்கு அதிகப்படியான கோபம், அதிகப்படியான ஆத்திரம், சிந்தனை தடுமாற்றம் மூளையின் பாதிப்பால் தான் ஏற்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாழும் காலமெல்லாம் நல்ல மூளை வளர்ச்சியையும் அறிவு ஞானத்தையும் அல்லாஹ் மௌத்து வரைக்கும் தந்தானேயானால் அல்ஹம்துலில்லா நம்முடைய தேவைகளை நாமே செய்யக்கூடிய ஒரு சூழலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு சக்தியோடு ஆற்றலோடு செய்யக்கூடிய ஒரு பரிபக்குவம் ஏற்படுகிறது. அந்த மூளையின் விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் தினசரி தினசரி கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெறும் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கேட்கக்கூடாது.
மூளை சம்பந்தப்பட்ட அந்த ஒரு அறிவை, ஞானத்தை என் காலம் முழுக்க நீ எனக்கு தந்துவிடு இறைவா, மறதியை விட்டு என்னை காப்பாற்று. சில மக்கள் வயோதிக காலகட்டத்தில் தான் யாருன்றதை கூட மறந்துடுவாங்க, தான் எந்த குடும்பம் அப்படின்றத கூட மறந்துடுவாங்க. ஒரு நபரை சந்திக்க போயிருந்தோம். அந்த வயோதிகரை சந்திக்க போன இடத்துல அப்போ அவரை பற்றி அவருடைய மகன் சொன்னார், ஹஸ்ரத், ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் வாப்பாவுக்கு நினைவு இருக்கிறது, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யாருன்னு சொல்லி உங்களை கேட்பாங்க, அதே போல் என்னையே யாருன்னு சொல்லி கேட்பாங்கன்ட்டு அவருடைய மகன் வேதனைப்படக்கூடிய அளவுக்கு மூளையினுடைய பாதிப்பு பயங்கரமான ஒன்றாக இருக்கிறது சகோதரர்களே. இதிலிருந்து அல்லாவிடத்தில் எப்போதுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிஃபா, மூளை சிதைவிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அற்புதமான வசீஃபாவோடு உங்களை நாடி உங்களுடைய சகோதரன் வந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா ரசூலிக்க சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத். முதல்ல தருத ஓதிக்கிறங்க. ஓதி முடிச்சுட்டு யா கவியுல் காதிரு, யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி, யா கவியுல் காதிரு, யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி, யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. இதை நெஞ்சில் கை வைத்துட்டு ஓதணும். 11 முறை ஓதணும். 11 முறை எப்படி ஓதணும்? நெஞ்சில் கை வைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, நெஞ்சில் கை வைத்துட்டு நீங்கள் 5 முறை ஓதுங்க. அதே போல் தலையில் கை வைத்துட்டு 6 முறை ஓதுங்க. அப்போ 6 5 11 ஆயிடுது. டெய்லி தொழுகைக்கு பிறகு 11 முறை நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லா வயோதிக காலகட்டத்திலும் நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். உள்ளத்தில் பலவிதமான எண்ணங்கள் என்ன செய்யாது, வராது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை எல்லா காலமும் மூளை பிசகுதலிலிருந்து பாதுகாக்கிறான், மூளை சிதைவிலிருந்து பாதுகாக்கிறான். என்றும் நல்ல நினைவாற்றல் பெற்றவனாக அல்லாவை துதித்து வழிபட்டு தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி செய்து யாருக்கும் பாரம் இல்லாதவனாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இந்த தஸ்பீஹ் ஒரு பெரும் உதவியை செய்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் நமக்கு கண்ணியத்தை நம்முடைய நினைவாற்றலில் தான் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. எனக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும்போது, தன்னம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கும்போது, என்னுடைய காரியங்கள் பாரதூரமானதாக இருந்தாலும் நான் துணிந்து செய்யக்கூடிய ஒரு பக்குவ நிலையை அடைகிறேன். உடம்பெல்லாம் நல்ல பலமாக தான் இருக்குது, ஆனால் மூளை சரியில்லைன்னு வச்சுக்கிறோங்க. எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம், உடம்பு நல்ல பலமாக இருக்கும், மூளை சரியில்லாததுனால அவனுடைய சூழ்நிலை பாதுகாக்கணும். ஒரு டம்ளரை கூட அங்கிருந்து எடுத்து வைக்க முடியாது. எத்தனையோ பேர் மூளை சிதைவால் பாதிக்கப்பட்ட மக்களை நம்ம பார்த்துருக்குறோம், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு ஒரு சகோதரியை பார்க்குற, பிளாட்ஃபாரத்தில் படுத்திருக்குது, மூளை பிசகி படுத்திருக்குது. படுக்கும்போது பசி தாங்க முடியல போல இருக்கு, என்ன சாப்பிடணும்னு தெரியல. எப்போதோ கொடுக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு பக்கமாக கொட்டி வச்சிருக்குது. அது காஞ்ச நிலையில் இருக்குது. அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அந்த காஞ்ச சாப்பாடு இருக்குது பாருங்க, அந்த காஞ்ச அந்த பிளாட்ஃபாரத்தில் கொட்டுன அந்த சால்னா அந்த சாப்பாடு, அதை சுரண்டி சுரண்டி வாயில் வச்சு சாப்பிடுது. அப்படியே இருப்பு கொள்ளலை, கொஞ்சம் கூட நிற்க முடியல. என்னை படைத்தவன் என் மீது எவ்வளவு ரஹமத் செஞ்சிருக்கிறான், நான் நன்றி கெட்ட நாயினும் கீழானவனா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணப்பாடோடு கண்ணீரோடு அந்த இடத்துல இருந்து விடைபெற்றேன். எதற்காக சொல்கிறேன்டா, காலம் முழுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை ஆரோக்கியமானவனாக வைப்பதற்கு அல்லாவின் திக்ரை விட ஒரு சிறந்த ஒரு வஜீபனம் எதுவுமே கிடையாது. அல்லாவின் திக்ரை விட ஒரு பெரும் சொல்யூஷன் எது, அல்லாவின் திக்ரை விட ஒரு பெரும் சொல்யூஷன் எதுவுமே கிடையாது. அல்லாவை மறந்தவன் இறைவனாலும் மறக்கடிக்கப்படுவான். இறைவனாலும் அல்லாவை மறந்தவன் அல்லாவை மறந்தவனை அல்லாவும் அல்லாவை மறந்தவனை இறைவனும் மறப்பான் அப்படின்ற அந்த ஒரு பயத்தை நெஞ்சில் நிறுத்தி என்றும் இறைவனை நினைத்து பார்க்கும் மூளையையும் சிந்தித்து பார்க்கும் உள்ளத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கொண்டு வந்த எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.